மதுரை மாவட்டம் சேடப்பட்டி ஒன்றியம், அதே போல தேனி மாவட்டம் கடமலை ஒன்றியம், ரெண்டு ஒன்றியத்துக்கு உட்பட்ட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்பெறக்கூடிய மல்லப்புரம் மயிலாடும்பாறை சாலை. அந்த சாலை கடந்த மாதம் தீபாவளி என்று பெய்த கனமழையால் அந்த சாலை முழுவதுமாக சேதமடைந்திருக்கிறது. அதனால அங்கே அந்த சாலையில பயணிக்க முடியக்கூடிய பயணிகள் வந்து மிக சிரமத்திற்கு உள்ளாகிறாங்க. கல்லூரி படிக்கக்கூடிய, பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் கடந்த ஐந்து நாட்கள் அந்த சாலை பழுதடைந்ததால் செல்ல முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கு சாலை.
டை அந்தந்த டயத்துக்கு செல்ல முடியாது.
இந்த சாலை என்பது கடந்த ஐ நாற்பது ஆண்டுகளாக அந்த மக்களுடைய கோரிக்கை, அந்த மக்களுடைய வளர்ச்சிக்கான அடித்தளம் அந்த சாலை என்பது. ரெண்டு மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய சாலை என்பது பொருளாதார ரீதியா, விவசாய வர்த்தக ரீதியா, தொழில் ரீதியா, வளர்ச்சி ரீதியா அத்தனைக்குமே அந்த சாலை ஒரு முக்கியமான சாலையாக இருக்கு. அதனால தமிழக அரசு, தமிழகத்தினுடைய முதல்வர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், அவர்களுக்கு எங்களுடைய பகுதியினுடைய மக்கள் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மல்லப்புரம் மயிலாடும்பாறை சாலை என்பது கடந்த நாற்பது ஆண்டு கால அந்த மக்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு உடனடியாக தமிழக முதல்வரும் அதை சார்ந்திருக்கக்கூடிய துறை அமைச்சர்களும் இதில் தலையிட்டு இந்த சாலையை உடனடியாக சமப்படுத்தி விரிவாக்கம் செய்து பஸ் போக்குவரத்து இயக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இதற்காக கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த கிராம கூட்டத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி கிராம மக்களோட முன்னிலையில ஒரு தீர்மானமா போட்டோம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில முதல் கட்டமாக உசிலம்பட்டி சாராட்சியர் அவர்களை சந்தித்து அந்த தீர்மானத்தில் இருக்கப்பட்ட அந்த கோரிக்கையை மனுவை இன்னைக்கு கொடுத்திருக்கிறோம். இதனை தொடர்ந்து அடுத்தனுடைய அடுத்து வந்து ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு இருக்கு. இந்த இன்னைக்கு சந்திப்புல பாத்தீங்க அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்க முக்கியமான பிரதிநிதிகள் எல்லாம் அந்த சந்திப்புக்காக வந்திருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து அரசினுடைய கவனத்தை இன்னும் ஈர்க்கும் விதமாக வரக்கூடிய காலங்கள்ல ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மிகப்பெரிய ஒரு மக்கள் எண்ணிக்கையில சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு மக்கள் போராட்டமா, மக்கள் மூவ்மெண்டா மாறுறதுக்குள்ள எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து உடனடியாக மல்லப்புரம் மயிலாடும்பாறை சாலையை சரி செய்ய வேண்டும், விரிவாக்கம் செய்து பஸ் போக்குவரத்து விட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் உணர்ச்சி பிளம்பு மிக்க மக்கள், அவர்கள் வந்து ஒரு கோரிக்கைக்காக, தன்னுடைய உரிமைக்காக எந்த எல்லைக்கும் செல்வதற்காக தயார் நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளிவிடாது என்ற நம்பிக்கையின் அடிப்படையில எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக தமிழக முதல்வர் அவருடைய கவனத்தில் கொண்டு மல்லப்புரம் மயிலாடும்பாறை சாலை ஏழு கிலோமீட்டர் சாலையை உடனடியாக விரிவாக்கம் செய்து பஸ் போக்குவரத்து இயக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய ஒட்டுமொத்த மக்களின் சார்பாக, எங்கள் கிராமத்தில் வாழக்கூடிய மக்களின் சார்பாக, விவசாயிகள் சார்பாக, தொழிலாளர்கள் சார்பாக, கல்லூரி மாணவர்களின் சார்பாக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.